மற்றொரு அண்மைச் செய்தி. தமிழகத்தில் மூன்று நாட்களுக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை சென்னை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை துவங்க உள்ள நிலையில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கையை சென்னை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் யோகேஸ்வரன். தமிழகத்தில் நாளை முதல் வடகிழக்கு பருவமழை துவங்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கும் நிலையில் தற்பொழுது மூன்று நாட்களுக்கான கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எந்தெந்த பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகள் இருக்கிறது?
சிகாமணி, ஏற்கனவே இன்று அதே போல நேற்று நேற்றைய முன்தினம் என கடந்த சில நாட்களாகவே தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகி இருக்கிறது. நேற்று கூட சென்னையில எண்ணூர் பகுதியில பத்தொன்பது சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாகி இருக்கிறது. இது மிக கனமழை என்ற வரையறையில வருகிறது. எனவே பெரும்பாலான இடங்கள்ல கன முதல் மிக கனமழை வரை பதிவாகி வரக்கூடிய நிலையில் இன்று, நாளை மற்றும் நாளைய மறுதினம் என மூன்று நாட்களுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் கேரளா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பதை இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. மிக முக்கியமாக நாளைய தினத்திலிருந்து வடகிழக்கு பருவமழை தொடங்குவதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே தென்மேற்கு பருவமழை என்பது நாடு முழுவதும் இருந்து விலகுவதற்கான சாதகமான சூழல் சமீப காலமாக நிலவி வந்த நிலையில அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல தென்மேற்கு பருவமழை நாடு முழுவதும் முழுமையாக விலகிவிடும். அதே நேரத்துல அரபிக்கடலை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளை நோக்கி காற்றினுடைய சுழற்சி செல்வதன் காரணமாக வடகிழக்கு பருவமழை நாளை தொடங்கிவிடும். அது தொடங்குவதற்கு முன்னதாக நிலவக்கூடிய சாதகமான சூழலின் காரணமாக தான் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், கேரளா, அதே போல கர்நாடகாவுடைய கடலோர மாவட்டங்கள் மற்றும் ஆந்திராவினுடைய கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக அந்த மழை என்பது காணப்படுகிறது. இந்த நிலையில நாளை முதல் வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நிலையில அடுத்த ஒரு ஒரு வாரங்களுக்கு தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதுல புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் தமிழ்நாட்டிற்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை ஓரிரு இடங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்காகத்தான் இந்த ஆரஞ்சு நிற எச்சரிக்கை. இன்று தமிழ்நாட்டிற்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை. நாளைய தினம் தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட நான்கு பகுதிகளுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை. நாளைய மறுதினமும் இதே நிலை தொடரும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்துல அடுத்த சில தினங்களுக்கு, அதாவது நாளைய மறுதினத்துல தொடங்கி அடுத்த சில தினங்களுக்கு தீபாவளி வரைக்குமே தமிழ்நாட்டுல ஓரிரு இடங்கள்ல கன முதல் மிக கனமழை வரை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதுதான் இந்திய வானிலை ஆய்வு மையம் தன்னுடைய எச்சரிக்கையாக கொடுத்திருக்கிறது. எனவே அடுத்த மூன்று தினங்களுக்கு தமிழ்நாட்டினுடைய பெரும்பாலான மாவட்டங்கள்ல மிக கனமழை வரை பதிவாக கூடும் என்பதுதான் இந்திய வானிலை ஆய்வு மையத்துடைய சமீபத்திய தகவலாக இருக்கிறது. சிகாமணி.
விரிவான வானிலை தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.